இங்கே பாருங்க, அமெரிக்கா விவசாயம் பாருங்க, தண்ணி விடுறதில்ல. நம்மளாம் பார்த்துக்கிட்டு தண்ணி விடுவோம். இவனுங்க பாருங்க மேலேருந்து தண்ணி விட்ருக்காங்க.
இங்கெல்லாம் அப்படிதாங்க, ஒரு 500 ஏக்கரு 150 ஏக்கரு அந்த மாதிரி வந்து ஏக்கர் கணக்கில் தான் விவசாயம் பண்ணுவாங்க. எல்லாமே வந்து மெஷினரிஸ் தான் அதிகமாக உபயோகப்படுத்துவாங்க. ஆட்கள் வந்து ரொம்ப கம்மி. ஒரு 1000 ஏக்கரை வந்து சாதாரணமாக மெஷினை வச்சு ஒரு 2 ஆளே வந்து எல்லாமே மேனேஜ் பண்ணிடுவாங்க. இங்கே விவசாய லேண்டெல்லாம் கொஞ்சம் சீப்பாக கிடைக்கும். அதனால் வந்து ஒரு ஆயிரக்கணக்கிலான ஏக்கரை வச்சு தான் விவசாயம் பண்ணிகிட்ருக்காங்க.
அமரிலோ கிரீக் அப்படிங்கிற ஒரு கம்யூனிட்டி மகா கணபதி டெம்பிள் பக்கத்தில் மேலே பார்க்குறீங்க இல்லையா, அது வந்து Arizona flag, yellow blue with star வந்து அதை வந்து அரிசோனா ஃப்ளாகு, யூஎஸ் ஃப்ளாகும் வச்சுருப்பாங்க அந்த சைடு. இங்கே ஒரு மிகப்பெரிய கம்யூனிட்டி பில்ட் பண்ணியிருக்காங்க, சூப்பராக இருக்குது. இங்கே வந்து என்ன ரேட்டு என்னங்கிறத வந்து ஜஸ்ட் அப்படியே பார்த்துட்டு கம்யூனிட்டி எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம். இது வந்து அவுட் சைடு கொஞ்சம் ரூரல் ஏரியா. இங்கே வந்து இப்படி ஒரு பில்டிங்ஸ் எல்லாம் கட்டிட்டு இருக்காங்கிறது ஆச்சரியமாக தான் இருக்குது. எவ்வளோ என்ன ப்ரைஸுங்கிறது தெரில. அமெரிக்காவில் என்ன பண்ணுவாங்கன்னா இந்த மாதிரி ஆஃபீஸஸ் இருக்கும், அங்கே வந்து மாடல் ஹோம்ஸ் எல்லாம் கட்டி வச்சிருவாங்க. நீங்கள் அங்கே வந்து கோட் வாங்கிட்டு நீங்கள் போய் பார்க்கலாம். இப்போ இருக்காங்களா இல்லையா தெரியல. இது வந்து ஆஃபீஸ். இதெல்லாம் பாருங்க, முன்னாடி பார்த்தீங்கன்னா வீடுகள்லாம் பாருங்க, கட்டி எல்லாம் குடி வந்துட்டாங்க ஆல்ரெடி. இந்த ஏரியாவில் இவ்வளோ க்ரௌடுக்கு இவ்வளோ வீடு கட்டியிருக்காங்க, அதுதான் ஆச்சரியமா இருக்குங்க. அது இல்லாமல் எல்லாமே ஃபில் ஆயிடுச்சு. பாருங்க, ஃபுல்லாக புது பில்டிங்ஸ் தான் எல்லாமே. இங்கே ஒரு சேல் போட்டிருக்காங்க, ஹவுஸ் ஃபார் சேல் இங்கே போட்டிருக்காங்க போர்டு. அது ஆல்ரெடி வந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஹோம் ஸ்மார்ட் அப்படியே ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு அப்படியே கிளம்பிடலாம். சூப்பரான கம்யூனிட்டி. முக்கால்வாசி கட்டின வீடுலாம் ஃபில் ஆயிடுச்சுங்க பாருங்க. யூஎஸ் ஃபிளாக் இந்த வீட்டில் இருக்குது. ஆல்மோஸ்ட் இங்கே என்ன பொட்டன்ஷியல் இருக்குன்னு தெரில. ஆனால் வந்து பில்டிங் கட்டியிருக்கானுங்க, பெரிய பெரிய வீடாக இருக்குது, நிறைய பேர் வந்து தங்கியிருக்காங்க. இது அந்த சைடில் ஆப்போசிட்ல பாருங்க, ஃபுல்லாக வெறும் காடுக்கு தான். பெருசாக வந்து இங்கே என்ன பொட்டன்ஷியல் இருக்குது அப்படிங்கிறது தெரில. புது பில்டிங்கு ஒரு சீப்பாக இருந்தால் வாங்கி போடலாம், கண்டிப்பாக வந்து ஒர்த்து. இங்கெல்லாம் கன்ஸ்ட்ரக்ஷன் நடந்துட்டு இருக்கு பார்க்குறீங்க இல்லையா. முன்னாடி பார்த்தீங்கன்னா இங்கே அமெரிக்காவில் ஃபுல்லாக இந்த மாதிரி தான் வீடுகள்லாம் வந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணுவாங்க. ஃபுல்லாக நம்ம ஊரில் வந்து கல் சிமெண்ட்டில் கட்டுவாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா இந்த சைடில் பார்க்குறீங்களா, கீழே மட்டும் காங்கிரீட் போட்டுருவாங்க. அதை சுற்றியுமே வந்து பில்லர் மாதிரி மரத்தில் நிற்க வச்சு மேலே ஃபுல்லாமே மரம். இந்த ஸ்டேஜ் முடிஞ்சதுக்கப்புறம் இங்கே ஃப்ரண்ட்டில் பார்க்குறீங்க இல்லையா, அந்த தர்மக்கோல் இதை போடுவாங்க. இதை போட்டு அந்த மறைச்சி அந்த கோழி வலை மாதிரி வச்சு அதுக்கப்புறம் இங்கே லெஃப்டில் பாருங்க அந்த பக்கம் ஸோ அந்த வீடெல்லாம் இருக்குவாங்க, சிமெண்ட் பூசியிருக்காங்க அந்த ஸ்டேஜ். அதுக்கு அடுத்தது அந்த சிமெண்ட் ஸ்டேஜ் முடிஞ்சதுக்கப்புறம் தான் நீங்கள் முன்னாடி பார்த்தீங்களா நிறையா வீடு ரெடியாக இருந்தது இல்லையா, எல்லாம் குடி வந்திருந்தாங்கல்ல அந்த மாதிரி வீடுகள். அந்த பக்கம் பாருங்க, அங்கே முன்னாடி தெரியும் பாருங்க, அது அந்த ஜூம் பண்ணி காட்டுறேன். அந்த வீடுகள்லாம் வந்து ஃபினிஷ்டு ஹோம். ஸோ இப்படி தான் இங்கே கன்ஸ்ட்ரக்ஷன் நடக்கும் பாருங்க. ஸ்டேஜ் பை ஸ்டேஜாக காட்டுறேன். ஃபஸ்ட்டு ஸ்டேஜ் வந்து இது கிரவுண்ட் லெவல் பண்ணுறது போட்டுட்டு இந்த மாதிரி கட்டை 6 இன்ச்சுக்கு அடித்து ஃபுல்லாக வந்து கான்கிரீட் போடுவாங்க. அதுதான் வந்து தளம். நம்ம ஊரில் எப்படி டிக் பண்ணி பில்லர் ஏற்றுறோம் அப்படி இல்லாமல் இங்கே வந்து மட்டமாக கான்கிரீட் போட்டுருவாங்க. கான்கிரீட் போட்டதுக்கப்புறம் அந்த மரங்களை வச்சு அடுக்கி நிற்க வச்சு ஃப்ரேமை கன்ஸ்ட்ரக்ட் பண்ணுவாங்க. ஃப்ரேமை கன்ஸ்ட்ரக்ட் பண்ணதுக்கப்புறம் அந்த தர்மக்கோலை வச்சு சிமெண்ட் அடித்து ஃபைனல் அவுட்புட் வீடு இந்த மாதிரி தாங்க இருக்கும். இங்கே பார்க்குறீங்க இல்லையா, ஃபுல்லாக பாருங்க எப்படி இருக்காங்க வீடுகள்லாம் வந்து இந்த மாதிரி தான் அல்டிமேட்டாக இருக்குன்னு வச்சுக்கோங்க. லீசிங் ஆஃபீஸ் போய் பார்க்கலாம், ரேட்டெல்லாம் என்ன ஏதுங்கிறத விசாரிச்சுட்டு சொல்கிறேன். இது வந்து ரவுண்ட் அபவுட். இங்கே வந்து இது முடிஞ்சிருச்சு, இந்த வீடு இந்த பிளாக் முடிஞ்சுது. ஸோ வந்து இது வந்து கல்டி சாக் அப்படிம்பாங்க இந்த ஊரில் தூங்குறாங்கல்ல அது. ஸோ சுற்றி அப்படியே போக வேண்டியதாக அடுத்ததுக்கு. வீடுகள்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். புது வீடெல்லாம் இந்த மாதிரி தான். ப்ரொமோட்டர்ஸ் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு 500 ஏக்கர், 50 ஏக்கரு, 100 ஏக்கரு அந்த மாதிரி வாங்கி லேண்டை லெவல் பண்ணி அதுக்கப்புறம் வந்துட்டு வீடுகளை கட்டி வீடுகளை இண்டிவிஜுவல் ஹோமாக விற்பாங்க. ஃபர்ஸ்ட் 1 இயருக்கு வந்து அவங்களே மெயின்டைன் பண்ணுவாங்க. முன்னாடி பார்க்குறீங்களா, இது வந்து போஸ்ட் பாக்ஸ். இப்போ ஒவ்வொரு வீட்டுக்கும் வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். நம்பர் கொடுத்துருவாங்க, நம்மளுக்கு 2 கீ கொடுத்துருவாங்க. போஸ்ட்மேனுக்கு வந்து இந்த ஃபுல் இது அக்சஸ் இருக்கும். ஓப்பன் பண்ணாங்கன்னா இது எல்லாமே ஓப்பன் ஆகும். அப்போ எந்தெந்த நம்பர் வருதோ அந்தந்த நம்பருக்கு போஸ்ட் பாக்ஸ் லெட்டர் போட்டுருவாங்க. நம்ம கீயை வச்சு நம்ம எடுத்துக்கலாம். எல்லாமே இங்கே அப்படிதான். நம்ம கம்யூனிட்டி நம்ம வீடு இருக்கிறதும் அந்த மாதிரி தான், இதுவும் அப்படிதான். ஆஃபீஸ் ஓப்பன் இருக்கான்னு தெரியல, போய் வேணால் வந்தது வந்தாச்சு, நம்ம போய் இங்கே ரேட் எவ்வளோ என்னங்கிறத மட்டும் கேட்டுட்டு வீட்டுக்கு கிளம்பலாங்க. ஹோப் இந்த கம்யூனிட்டி டூர் உங்களுக்கு வந்து பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஃபர்தராக டீட்டெயில்ஸ் வேணால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், நான் அதை அப்டேட் பண்ணுறேன் உங்களுக்கு மறுபடியும்.
போயிட்டு ரிட்டர்னு. பாலம் பாருங்க எந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது. சன்செட் ஆகிற டைமு நல்லா வெயிலாக இருந்தது. 105 டிகிரி இருந்தது, 110 டிகிரி இருந்தது. ஓரளவுக்கு கீழே போயிடுச்சு. ஸ்டில் நீங்கள் பாருங்க 107 டிகிரி காட்டுதுங்க. 107 டிகிரி ஃபேரன்ஹீட்டு. மணி 6:26. அங்கே பாருங்க வெளியில் எவ்வளோ எப்படி இருக்குது. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி 112 இருந்துச்சு, ஓரளவுக்கு டவுன் ஆகிக்குது. ஸ்ட்ரைட்டா இங்க ஃபீனிக்ஸ் வந்து கடந்த 100 நாளுமே வந்து 100 டிகிரி கீழே இறங்கவே இல்லை, 100 டிகிரிக்கு மேலதான் இருந்திருக்குது கண்டினியூஸா இன் ரெக்கார்டு 100 நாளுக்கு மேல ஃபீனிக்ஸ். அந்த அளவுக்கு வந்து ஒரு ஹாட்டான சிட்டி இது. அரிசோனா வந்து வெயில் காலத்துல வந்து ரொம்ப கஷ்டம். 110 டிகிரி 120 டிகிரிலாம் சாதாரணமா இருக்கும். இங்க ரோடெல்லாம் எப்படி இருக்குது பாருங்க. இதுதாங்க ரோடு ஃபெசிலிட்டி வந்து பட்டாசா வச்சிருக்காங்க யூஎஸ்ல. சைட்லாம் பாருங்க, இந்த மதில் சுவர் எப்படி அழகா கட்டி டெக்கரேட் பண்றாங்க.
சேம் டைம் பாருங்க, நான் ஆட்டோ பைலட் போட்டிருக்கேன். ஆட்டோமேட்டிக்காக கார் போயிட்டு இருக்குது. நம்ம வந்து எதுவுமே பண்ண தேவையில்லை. டெஸ்லா இன்னைக்கு கார் போகிறதெல்லாம் தெரியுது பாருங்க. நம்ம ட்ரை இது மட்டும் அப்பப்போ கை வைக்க சொல்லும். நம்ம வந்து ஈஸியாக அது பாட்டுக்கு செட் பண்ணி விட்டீங்கன்னா அது பாட்டுக்கு லைனில் போகும். எதுக்கு அப்படி கார் இருந்தால் ஸ்லோவாகிக்கும். முன்னாடி கார் இருக்கு இல்லைங்களா, அது ஸ்லோவாச்சு அப்படின்னா நம்ம காரும் ஸ்லோவாகும். அது ஃபாஸ்ட் போகும்போது அந்த ஸ்பீட் லிமிட்டுக்கு தகுந்த மாதிரி பிக்கப் ஆகிக்கும். பாருங்க எவ்வளோ சூப்பராக மலைகளுக்கு நடுவில் குடஞ்ச ரோடு போட்டிருக்கானுங்க. ஈவினிங் டைமு அப்படியே அட்டகாசமாக இருக்குது. ஒரு வியூ மட்டும் பாருங்க, பார்த்து ரசிச்சுட்டு வாங்க. Ultimate view. எல்லாம் வந்து 65 மைல்ஸ் பர் ஹவர் போகலாம். ரோடு பாருங்க பட்டாசா இருக்குது. லெஃப்ட்ல பாக்குறீங்க இல்லையா, அதுதான் HOV lane, high occupancy vehicle lane சொல்லுவாங்க. இந்த ஒயிட் லைன் இதை பக்கம் இருக்கு பாருங்க. அது வந்து பீக் ஹவர்ஸ், அதாவது வந்து மண்டே டு ஃப்ரைடே காலையில வந்து 6 to 9, சாயந்தரம் 3 to 7. அதில் வந்து 2 பேர்த்துக்கு மேலே இருக்கிற ஆளுக்கு தான் அதில் போக முடியும். அதுக்கு சிங்கிளாக இருக்கிற ஆள் அது இந்த லேன் யூஸ் பண்ணக்கூடாது. இந்த மாதிரி லேன் தான் யூஸ் பண்ணணும். மற்ற டைம்ல எல்லாம் யூஸ் பண்ணலாம். டிராஃபிக் அவாய்ட் பண்ணுறதுக்காக தான் அது. இங்கே பாருங்க அழகா இருக்குது மலை அங்கங்க. இங்கே யூஎஸ்ல பார்த்தீங்கன்னா ஒரு மலை இருக்கும், அடிவாரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வீடு இருக்கும். கேசினோ இருக்கு பாருங்க. அரிசோனால மட்டும் இங்கே வந்து ஒரு 7-8 கேசினோ இருக்குங்க. அங்கங்க வந்து கேசினோ வந்து அதிகமாக ஓரளவுக்கு லாஸ் வேகாஸ் தான் கேசினோக்கான ஊரு. பட் இங்கே அரிசோனாலையும் கேசினோ இருக்குது. ஒரு 5லேருந்து 6 கேசினோ இருக்குது. உங்களுக்கு கேசினோ பற்றின வீடியோ ஏதாவது வேணும்னா சொல்லுங்க, நான் போயிட்டு இங்கே இந்த ஊரில் கேசினோலாம் எப்படி இருக்குது, என்னென்னலாம் இருக்குது அப்படிங்கிறத நான் காட்டுறேன். பாருங்க அல்டிமேட்டாக இருக்குது ரோடு, சரியான இதுங்க, இது ஜம்முன்னு போயிட்டு இருக்கோம்.
ஹோப் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Until then, bye.